வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கான் வினோத்னு பார்க்கலாம்.
இது நிறைய வாட்டி எங்கள் அண்ணா இது என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் சின்ன அண்ணா இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, that opportunity வந்து multiplies when you take advantage of them. இதுமாரி நீங்கள் ஒரு கதவை திறந்தீங்கன்னா அந்த கதவு வந்து இன்னும் பல கதவுக்கு போங்க, கூட்டின்னு போகணும். ஆனால் நான் என்ன டவுட்னா, வாழ்க்கையில் எல்லாமே லக்கு ஃப்ளூக்குனா ரொம்ப ரேர்னா எப்படி தான் இது வந்து how can we act to make it grow? நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது how can we make that opportunity open, give us more opportunities?
இது ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி சொல்கிறேன்.
ம்.
நீ வந்து சங்கர சொன்னதை சொல்கிறேன்.
ம்.
நீ மலை மேலே ஏற ஏற, நீ கிரவுண்டில் நின்று பார்க்குறச்ச உனக்கு, நீ திருப்பதி மலையில் ட்ரை பண்ணி பாரு அடுத்த வாட்டி போகிறச்ச.
ம்.
எவ்ரி டைம் you climb, ஒரு 4 கிலோமீட்டர் போன அப்புறம் வண்டியை நிறுத்தி பார். As you climb higher and higher, you will get a more panoramic view.
ம். Kodaikanal போகும்போது அப்படி தான் இருந்தது.
You can see a lot more. Kodaikanal is a very big hill.
மேலேருந்து பெரிய குளம்லாம் தெரியும். நான் தாத்தா லாம்பெல்லாம் வரும்.
ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஸோ வேற கீழே நீ பெரிய குளத்தில் இருந்தால் உனக்கு அந்த வியூ கிடைக்காது.
தெரியாது.
So as you raise yourself above in life, you get to see a bigger bigger picture clearly. அதாவது வாழ்க்கையில் உங்களை நீங்கள் முன்னேற்றிக்கு போகிறச்ச மேலே ஏற ஏற உங்களுக்கு ஒரு பிக்கர் picture கிடைக்கும்.
Oh, that's a good one.
You will get a good picture, you will get a good idea of what to do.
Correct.
So you get a better vision. இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், நீ மேலே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கன்சாலிடேட் பண்ணேன்னா you get better opportunities.
புரியுது.
பட் இதில் எப்படின்னா, இதில் என்னென்னா, நீ காமன் குட்டுக்காக யோசிச்சேன்னா you will get opportunities. நீ செல்ஃப் சென்டர்டாக இருந்தேன்னு வச்சுக்கோ, காணாமல் போயிடும்.
ம். அதுவும் ரொம்ப கஷ்டம்.
ரைட்டா? காமன் குட்டுக்கும் பீயிங் செல்ஃப் சென்டர்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது.
ம்.
நான் எனக்கு எனக்குன்னு எல்லாத்தையும் அவதி அவதின்னு அழுனேன்னா எழுதி வச்சுக்கோ, அந்த எம்பையர் உடஞ்சிரும்.
ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, நம்ம சுற்றி எப்பயும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், லக் இருக்குது. அது நமக்கு பார்க்க தெரியல. நம்ம பெர்ஸ்பெக்டிவை மாற்றும் போது, அந்த ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அடிக்கும்போது நமக்கு அப்போ என்ன அவேர்னஸ் வருதுன்னா, ஆல் the time நம்ம சுற்றி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் லக் இருக்குது.
இருக்குது. ஏன்னா பட் நீ கிரவுண்ட் லெவலில் இருந்தால் அது தெரியாது.
ம்.
The higher you go, the more opportunities you see.
ஏற ஏற புரிய புரிய அப்போ தான் வாழ்க்கையில் எங்கெல்லாம் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ ஆக்சுவலாக luck is constantly happening.
But you are not picking it up.
ஆமாம்.
So there is opportunity knocking உன் டோரை கதவை.
ஸோ அது ஒரு சிக்னல் மிஸ் மேட்ச் அது.
இல்லை, உன் கதவை ஆப்பர்ச்சுனிட்டி மேலே ஆப்பர்ச்சுனிட்டி தட்டுறது, நீ திறந்து உள்ளே விடலைன்னா அது உன் தப்பு.
கரெக்ட்.
இப்போ நான் ஒரு சிக் கம்பெனி எடுத்துக்கிறேன். This company last 20 இயர்ஸில் பல தடவை சிக்காகி போண்டி ஆகிடும்னு சொன்னாங்க எல்லா எக்ஸ்பர்ட்டும்.
ம் ம்
I am talking about Tata Motors. We will talk about this company.
ம்
இந்த கம்பெனி வந்து கார் கம்பெனியாகவே ஆரம்பிக்கல.
கரெக்ட்.
நிறைய பேருக்கு தெரியாது. It started as Tata Engineering Locomotive Company.
ம்
நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண ஸ்டீம் இன்ஜின் நிறைய இடத்துல rail, they started supplying steam engine to railways. அப்போல்லாம் ரயில்வேஸ் வந்து ஒரு நாலஞ்சு கம்பெனி ஓன்டு பிரிட்டிஷ் காலத்தில்.
ஆமாம், எல்லாம் ஸ்காட்லேருந்தேன்னு வரும்.
இவன் ஆமாம், இவன் என்ன பண்ணான்னா, எங்கள்கிட்ட ஸ்டீல் நிறைய இருக்குது, அதை வச்சு ஸ்டீம் இன்ஜின் பண்ணுறதுக்காக லோக்கோமோட்டிவ் கம்பெனி ஆரம்பித்தாங்க.
ஆமாம், அதுக்கு நம்ம கான்டெக்ஸ்ட் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வெள்ளைக்காரன் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மேலே டேக்ஸ் எல்லாம் போட்டு அவங்க தான் நம்ம என்ஜின் நமக்கு விற்பேன்னு சொல்லிட்டு அவங்க வேலை அங்கே ஸ்காட்லாண்டில் கிரியேட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம முதுகு மேலே டபுள் மடங்கு போட்டு விற்றுருந்தாங்க. அவங்க உடனே நம்ம ஜம்ஷெட்ஜி இதை ஒரு இதாக பார்த்து, சாரி ஜேஆர்டி,
ஜேஆர்டி ஜேஆர்டி எப்படி நடந்ததுன்னா, சடனாலாம் வரல. வேர்ல்டு வார் 2ல் ஒரு group of German engineers came to India. எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னு கேட்டபோது they said they can make steam engines. அப்படி தான் இந்த ஸ்டீம் இன்ஜின் ஆரம்பிச்சது.
ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அது.
இதை தான் நான் சொல்ல வந்தேன். ரைட்டா? இண்டிபெண்ட் இந்தியாவில் இது வந்து எல்லாமே கவர்மெண்ட்டே பண்ணிக்கும், இனிமேல் நீ ஸ்டீம் இன்ஜின் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க.
நேருஜி
ஆமாம், உடனே என்ன பண்ணுவேன்? நார்மலாக நீ கம்பெனி இழுத்து பூட்டி மூடிட்டு போயிடுவேன்.
கவர்மெண்ட் கையில் கொடுத்துட்டு ம்
இதெல்லாம் இழுத்து பூட்டி போயிடுவேன். இவர் என்ன பண்ணார்? The company should have died then. அன்றைக்கே கம்பெனி செத்து போயிருக்கணும்.
ம்
Then he found that Mercedes Benz wanted to do some commercial vehicles here.
ம்
So he tied up with Benz and started assembling big lorries. So it was Tata Benz. Then Benz did away with the ties. You come up to 1980s. என்ன ஆயிடுச்சு? India decided to open up. So a lot of foreign companies came to India to set up commercial vehicles. The same time Maruti started. 80s, this is before 91.
ம்
So Alvin tied up with Nissan. DCM, Delhi Cloth Mills, tied up with Toyota. These were big Japanese companies.
ஆமாம், DCM Toyota, correct.
I had shares, so I know. And my dad bought shares.
ம்
Alvin Nissan.
ம்
Okay, so this would have murdered the Indian system. So again, there was a man called Sumant Malgaonkar. அதனால தான் அவரோட ஆனரில் தான் சுமோன்னு அந்த வண்டி பேர், சுமந்த் மல்காங்கர். அவன் என்ன பண்ணான், டாட்டா 407ன்னு ஒரு லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ணான்.
ம்
இது வரைக்கும் எல்லாமே ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள். ஸோ அங்கேருந்து தூக்கி லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ணோம்.
LCV.
LCV அது ஒரு பெரிய ஹிட்டு. இன்றைக்கும் இருக்குது டாட்டா 407, ரைட்டா? They survived. Then they applied. எல்லாருக்கும் கார் லைசன்ஸ் கொடுத்தபோது நீ அவனுக்கு மட்டும் சுசுகி கொடுத்தையும் ஹோண்டா பிடிச்சின்னு வந்துட்டான். So Tata and Honda together applied for a car licence. அது காட் ரிஜெக்டட். ஸோ அவன் என்ன பண்ணான், ஆன் his own ஒரு சூமோ பண்ணிட்டான். டாட்டா எஸ்டேட்னு ஒரு one became an iconic vehicle. JRD இருக்கிறதே டாட்டா எஸ்டேட் வந்துருச்சு.
ஆமாம்.
So what started as a locomotive company became a assembler for Benz, designed their own 407, they made their own car, that Jeep.
Trucks, cars. ம்.
Sumo was wildly popular and Estate was also popular.
Very popular, yes.
Then the leap of faith, நானே கார் பண்ணுறேன்னு ஆரம்பித்தான் 90s. That became Indica. Indica was a big hit.
ஆமாம்.
But இண்டிகாவுக்கு அப்புறம் அவனால் they couldn't do it, ஊற்றிக்கிச்சு. நீ ஆப்பர்ச்சுனிட்டி திறக்கும் திறக்கும் எதுக்கு சொல்கிறேன்னா, இண்டிகோவும் ஊற்றிக்கிச்சு, இண்டிகாவும் ஊற்றிக்கிச்சு, நானோவும் ஊற்றிக்கிச்சு. அவர் ஜேஎல்ஆர் வாங்கினான். இதெல்லாம் பயங்கர ரிஸ்க். ஜேஎல்ஆர் வாங்கினான். He turn round JLR and ஜேஎல்ஆர்லேருந்து எப்படி கார் பண்ணணும்னு கற்றுண்டு series of cars came here. Now consistently last year it has become the number 2 car maker. இதுக்கு நடுவில் எலக்ட்ரிக் கார் ஆரம்பிச்சிட்டோம். கன்சிஸ்டண்ட்டாக 6,000 7,000 எலக்ட்ரிக் கார் விற்கிறோம்.
ஆல்மோஸ்ட் 100 இயர்ஸ் கார்ஸ் இந்த டாட்டா சம் ஃபார்ம் இன்ஜினியரிங்கில் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே சமயத்தில் the most successful vehicle is not all this.
ம்.
அந்த எல்சிவி பண்ணோம்ல, ஒரு மைக்ரோ எல்சிவி பண்ணோம், அதை குட்டி யானை.
ம். ம். குட்டி யானை.
இப்போ மைக்ரோ குட்டி யானை, அது மினி குட்டி யானை. இப்போ 500 kgsக்கு மைக்ரோ குட்டி யானை பண்ணி அதையும் எலக்ட்ரிஃபை பண்ணிட்டோம். அது 10 லட்சம் வண்டி விற்றுருச்சு. Imagine selling 10 lakh.
A people வந்து wrote you off.
Then they had the so they not once not twice. Rajan நாயர்னு ஒருத்தன் வந்து பயங்கரமாக தகராறு பண்ணி அந்த பூனேல ஒரு ஸ்ட்ரைக்கு, பெரிய ஸ்ட்ரைக்கு, நீ போய் எல்லாம் தேடி பார்க்கலாம். So repeatedly every opportunity gave another opportunity.
Yes,
So a railway company has become a car company and a commercial vehicle company. இந்த ஒரு கம்பெனியோட கதை இது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது ஒரு கதவு திறந்தால் ஒன்று, how much you are willing to seize.
புரிஞ்சிருச்சு.
உடனே இதெல்லாம் ரத்தன் டாட்டான்னு இல்லை. There was Sumant Malgaonkar, there was JRD, there was Sumant Malgaonkar.
A But நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அந்த மலை ஏறும்போது தான் அதெல்லாம் தெரியுது. இங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இங்கே யாரெல்லாம் உங்கள் டீமில் நீ கொண்டு வரலாம், எல்லாமே புரிய வருது.
ஆமாம்,
வந்து நீ ஜூம் அவுட் பண்ண ஆஹா ஆஹா தான் உனக்கு ஃபுல் பிக்சர், பெரிய பிக்சர் தெரியுது.
அந்த ஏற ஏற தான் உனக்கு தெரியும். ஆமாம்,
புரிஞ்சுடுது. Thanks.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.